வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரு பகவானை பற்றி. நவ கிரகங்களில் 9 பேர்த்தில் மிக சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். இதனுடைய பார்வை பட்டுச்சு அப்படின்னாக்கா எப்படிப்பட்ட பாவ கிரகங்களாக இருந்தாலும் அதனோட கதிர்வீச்சு குறைச்சிட்டு சுப பலனே தரும், அல்லது நல்லது பண்ணாது, மத்தியமமாக போயிடும். தீங்கிழைக்காத பண்ணிடும் நம்மளுக்கு குரு பகவானுடைய கதிர்வீச்சு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மிக பலம் வாய்ந்த குரு பகவான் 9/10/2024 4/2/2025 வரைக்கும் வக்ரமாகி போகிறார். அதாவது பின்னோக்கி நகர்வில் போகிறார். இந்த வக்ரம் அப்படின்னா ஒரு பின்னோக்கி நகர்தல் அல்லது வளைந்து கொடுத்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது இந்த பொதுவாகவே ஜோதிட சாஸ்திர பிரகாரம் வக்ரம் பெற்ற கிரகம் இன்னொரு வக்ர கிரகம் பெற்ற கிரகத்தோடு மிக அதிக அளவில் கிட்ட நெருங்கி இருந்தது அப்படின்னா அது யோகம் அந்த ஜாதகத்துக்கு. தான் நின்ன வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் பிரவேசிக்க காலியம் வந்து இவர் வந்து வக்ரம் அடைவார். அடுத்து சூரியன் வந்து 9ஆம் வீட்டுக்கு போகும்போது இவர் வந்து வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆவார். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியனுக்கு ஏறக்குறைய 9 நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில் குரு வந்து வக்கரம் அடையும். அடுத்து குருவுக்கும் சூரியனுக்கும் இடையே ஏறக்குறைய ஒரு 18 நட்சத்திரங்கள் இடைவெளி உள்ள போது நிவர்த்தி அடைஞ்சிடும். இது வானியலில் நடக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். இந்த மாதிரி வக்கர காலங்களில் இந்த குரு பகவான் ஒரு 6 ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலனை தரப்போகிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த குரு பகவான் எவ்வளவுதான் சுபகிரகமாக இருந்தாலும் ஒரு லக்கணத்துக்காரங்களுக்கு ஆகாத ஆள். மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட குரு வந்து கொடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ராசிக்கு இந்த குரு நன்மை செய்ய போகிறார், எந்த ராசிக்கு சில பாவங்களை இவர் தரப்போகிறார், தேவையில்லாத இடைஞ்சல்களையும் ஒரு சில விதமான சிக்கல்களையும் மனக்குழப்பங்களையும் தரதில் குரு வல்லமை மிகுந்த ஆள்னு சொல்லலாம். இந்த 6 ராசிகளை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஜோதிடத்தோட விதி. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த குரு வக்கரம் அடையும் போது ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பொது கருத்தாக நம்ம பார்க்கலாம். முதல்ல காலபுருஷ தத்துவ பிரகாரம் மேச ராசி அன்பர்களுக்கு கூட 9, 12க்கு உண்டான குரு, அதாவது பாக்கியஸ்தானத்தை வாங்கி நிற்கக்கூடிய மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லலாம் இவங்களுக்கு குரு. இந்த சமயத்தில் வக்ரம் அடையும் போது சில மாறுபட்ட பலன்களை இவங்களுக்கு தரக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். என்ன நம்மளுக்கு மாறுபட்ட பலனை நம்மளுக்கு தருவாங்க அப்படின்னு சொன்னாக்கா, 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானமும் கூட. அப்போது தந்தை ஸ்தானத்துக்கு இது நம்மளுக்கு வந்து பாதிப்பை தரும் அப்படிங்கிறதுனால தந்தைக்கு சில உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நம்ம செக் பண்ணிக்கிறது, அது மூலிமா சில விரயங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சரியான தூக்கம் இருக்காது, ஏதோ ஒரு டென்ஷன், ஒரு விதமான ஒரு குழப்பங்கள் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். தொழிலில் நம்மளுக்கு விட்ட வேலை செய்கிறவங்க தொழிலாளிகள் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க. ஒரு இடத்துல நம்ம பணம் வாங்கியிருப்போம், அதை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருப்போம். அந்த வாக்குகள் இந்த சமயத்தில் தவறி போய் கொஞ்சம் தவணை சொல்லக்கூடிய நேரமாக இந்த சமயத்தில் நம்மளுக்கு அமைஞ்சிரும். அதே சமயத்தில் சில விரயங்கள், தேவையில்லாத விரயங்கள், ஒரு பொருள்கள் ரிப்பேர் ஆகிறதாகட்டும், உடையிறதாகட்டும், ஒரு கணக்கு வழக்கில் சில தவறாக போய் அதில் சில சில லாசுகள் நம்மளுக்கு ஆகதாகட்டும், இதெல்லாம் மேசராசி அன்பர்களுக்கு சில மாறுபட்ட பலன்களை கொடுக்கும் இந்த 4 மாத காலத்துக்குன்னு சொல்லலாம். இதில் நம்ம கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கிறது நல்லது. முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தவறுகளும் இந்த நட்டங்களையும் நம்மளால் கொஞ்சம் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரிஷபத்துக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் வாங்கின ஒரு கிரகம். இந்த ரிஷப ராசிக்கு லக்னத்துக்கு எப்போவுமே குரு வந்து நல்லது பண்ண போகிறதில்லை. ஆனால் இந்த முறை நம்மளுக்கு இந்த 3 மாதம் 25 நாள், ஒரு 4 மாத காலம் மிகப்பெரிய நல்ல பலன் தருவார். ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார்னு சொல்லலாம். முதல் திருமணம் ஏதாவது ஒரு சிக்கலாகி இரண்டாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க கட்டாயம் அந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொருளாதாரம் நம்மளுக்கு கூடும். ஏதோ ஒரு வகையில் ஒரு இந்த லாட்ரி சீட் வாங்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய தன்மை விளையாட்டுக்குள்ளே போகிறாங்க இல்லையா, அதில் ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு லாபங்கள் உருவாகக்கூடிய மாதங்களாக இந்த 4 மாதமும் அமையும். ரிஷபராசி அன்பர்கள் சில இதுவரைக்கும் தேவையில்லாத ஏதாவது அவமானங்கள் பட்டிருக்கலாம், சில சங்கடங்கள் அவங்களுக்கு உருவாகியிருக்கலாம். இந்த 4 மாத காலம் கொஞ்சம் அது நிவர்த்தியாகி ஒரு சுபமான பலனை கொடுக்கக்கூடியதாகவே இந்த மாதங்கள் நம்மளுக்கு அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் சொந்தமான ஒரு ஆள். இந்த மிதுனத்துக்கு கட்டாயம் குரு இந்த 4 மாத காலமும் மிகப்பெரிய நல்ல பலனை தரப்போகிறாருன்னே சொல்லலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் தடையிருந்துக்கிறவங்களுக்கும், தன்னோட குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கை இன்னும் அமையலை, எல்லா பக்கமும் தேடி பார்த்தோம் நம்ம இன்னும் தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடியவங்களுக்கும், தொழில் ரீதியாக நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக சரியாக வரல, பெரிய ஒரு வருமானங்கள் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கும், தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு நம்மளுடைய முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த 4 மாதமும் ஒரு சரியான மாதமாக அவங்களுக்கு லாபங்களை தரக்கூடிய மாதமாக நம்மளுக்கு அமையும். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலம் மிதுன லக்கண ராசி ஜாதகருக்கு. கடக ராசி லக்கண அன்பர்களுக்கு இந்த கடக ராசிக்கு 6க்கும் 9க்கும் உண்டான அதிபதி ஒரு தைரியத்தையும் ஒரு ஃபோர்ஸையும் உண்டாக்கக்கூடிய ஒரு நல்ல மரியாதையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குரு இந்த முறை வக்கரம் அடையும் போது அதிலிருந்து கொஞ்சம் இறங்கி போவார், மாறுபட்ட பலனை கொடுத்துருவார். உடலில் சின்ன சின்ன தொந்தரவுகள் நம்மளுக்கு வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுக்கு தலை தூக்கும். அதுவும் வீட்டில் குடும்பத்தில், அதாவது தம்பதியரோட இருக்கிறவங்க கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இது வந்து ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். இருந்தாலும் இதில் யாரோ ஒரு ஆள் குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா சில பிரச்சனைகளை தலை தூக்கும். அப்போது நம்ம கௌரவம் சிறு பகுதி நம்மளுக்கு குறையும். அப்போ சுற்றி இருக்கிற ஆளுங்க மூலியமாகவோ வெளியாட்கள் மூலியமாகவோ சில பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் நமக்கு வந்து விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தந்தை சம்மந்தப்பட்ட இடத்தை 9ஆம் இடத்தை வாங்கியிருக்கிறதுனால தந்தைக்கும் சில சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு ஏற்பட்டு விலகும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த சமயம் கொஞ்சம் தடையாகி பின் நடக்கக்கூடிய காலம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு 5 கேட்டுக்கு உண்டான குரு மிகப்பெரிய, அதாவது சமமான பலன், பாவத்தை தராது, அதனால் சமமான பலனை கொடுக்கும். 5 8 அப்படிங்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு சாதகம் தான். இருந்தாலும் இது பெருசாக நல்லது பண்ணுறதும் இல்லை, பெருசாக கெட்டது பண்ணுறதும் இல்லைன்னு சொல்லுவாங்க இந்த லக்கணத்துக்கு குரு. அப்போது இந்த சமயத்தில் ஒரு மீடியமான பலனை கொடுக்குன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், குழந்தை சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அதுக்குண்டான வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். வரக்கூடிய காலங்கள் இந்த 4 மாத காலம் இப்போ கரு உற்பத்தி ஆகக்கூடிய நேரம், அதுக்குண்டான சுபமான காலம் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய நேரம். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்ககிட்ட நம்ம ஏதாவது வெளியே பணம் கொடுத்துருந்தாவோ இல்லை நம்மளுக்கு கொடுத்து வச்சு வெகு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாவோ இந்த சமயத்தில் ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு திரும்பி வரக்கூடிய நேரம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த 4 மாத காலம் மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார். கன்னி ராசி அன்பர்களுக்கு 4 7க்குண்டான இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இந்த முறை தர்றது இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசு வாகனம் வாங்குறது, திருமணம் அமைப்பு, இது சம்மந்தப்பட்ட வேலைகளை நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல, ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் வந்து கடைசி நேரத்தில் நின்று போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த முறை கட்டாயம் அந்த காரியங்கள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம திருமணம் பண்ணிக்கலாம், இல்லை திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு. அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம், இல்லை வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகபட்சம் உடல்நிலையில் கொஞ்சம் நம்மளுக்கு கவனமாக பார்த்துக்கணும். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் கூட இந்த சமயத்தில் பூர்ணமான உடல்நிலை வந்து நிவர்த்தியாகக்கூடிய காலம். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு இந்த முறை இந்த 4 மாத காலமும் மிகப்பெரிய சுப பலனை கொடுக்க போகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரே அலைச்சல், ஏதோ ஒரு பக்கம் நம்ம இடம் விட்டு இடம் சேஞ்ச் ஆகிட்டே இருப்போம். கடன் கொஞ்சம் ஆகிடுச்சு, கழுத்து வரைக்கும் வந்துருச்சு இந்த கிட்டத்தட்ட 8 மாத காலமாக. இது எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருப்பாங்க. உடம்புக்கும் சரியில்லை, இந்த முதுகுத்தண்டு வலியாகுது, கால் பகுதி பிரச்சனையாகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அத்தனையும் இந்த சமயத்தில் குணமாகும். பூரணமான ஒரு நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு இந்த துலாம் ராசிக்கு நம்மளுக்கு உண்டு. நினச்ச காரியங்கள் நிறைவேறும். மனம் வந்து ஒரு திடமான இடத்துக்கு உட்காந்துக்குன்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் பார்த்துக்கலாம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம மனம் வந்து கட்டாயம் உட்காந்துக்கும். இது போக நம்மளுடைய மன தைரியம் தானாகவே நம்மளுக்கு வந்துடும். அதாவது இருக்கிற கடன்கள் கொஞ்சம் சிறு பகுதி அடையக்கூடிய வாய்ப்பு, கொஞ்சம் சிறு பகுதி சின்ன சின்னவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அடைஞ்சிட்டு வரும்னு சொல்லுவாங்க இந்த காலங்களில், 4 மாத காலங்களில். இப்போது இந்த சமயத்தில் நம்மளுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2-5க்கு உண்டான இந்த சமய காலம் 4 மாத காலங்கள் நம்மளுக்கு மிக சுப பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இது ஆரம்ப காலகட்டங்கள் சிறு பகுதி சுப பலனை கொடுத்துட்டு பின்னாடி ஒரு 2 மாத காலத்துக்கு ஒரு சிக்கலை கொடுக்குன்னு சொல்லலாம். தேவையில்லாத இடைஞ்சல், தொழிலில் நம்ம ஏதாவது இடம் விட்டு இடம் நம்மளுக்கு மாற்றிக்கிறது, வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களா இருந்தால் தொழிலில் சில தடைகள் ஏற்படுறது, சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் உண்டாகும், பொருளாதார ரீதியான சில நெருக்கடிகள் நம்மளுக்கு உண்டாகும்னு சொல்ல வரலாம். அதே சமயத்தில் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அமைஞ்சவங்களுக்கும் சரி, அமைய போகிறவங்களுக்கு சிறு தடைகள் ஏற்படுத்தும். அமைஞ்சவங்களுக்கு அதுக்குள்ளே ஏதோ சின்ன பிரச்சனை கொஞ்சம் பெருசாகி ஒரு மன வருத்தத்தை தரக்கூடியதாக இந்த குடும்ப வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த சமயம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. இந்த 4 மாத காலத்துக்கு நம்முடைய வாக்கு பலிதமாகாமல் போயிடும். சொல்ல சொல்ல தவற வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வந்துடும். வெளியாட்கள் மூலிமா, மூணாம் மனுஷன் மூலிமா ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்து விலகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு 1, 4க்கு உண்டான ஒரு ஆள், நம்மளோட சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த சமயத்தில் நம்மளுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், ஒரு சில உடல்நிலையில் சின்ன சின்ன கோளாறுகள் கொடுக்கலாம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கணும். தாய்க்கு தேவையில்லாத பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனை நம்மளுக்கு உண்டாகிறது. அது மூலிமா நம்ம எதாவது டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா அதில் ஏதோ ஒரு கோளாறு நம்மளுக்கு இருக்கிறது, ஒரு சிறு தவறு நடந்து போயிடும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம். அதே சமயத்தில் நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல பலன் நடக்கக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பின்பகுதி, அதாவது 2-4 மாதத்தில் 2 மாத காலம் ஆரம்பத்தில் சின்ன சின்ன சிரமங்களை கொடுத்து பின்னாடி காலம் அதை கொஞ்சம் நம்ம கைதூக்கி விடக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் 4 மாத காலம் வக்கரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில். மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் பாதிப்பு தந்துட்டு இருந்த குரு, நம்மளுக்கு ஏதோ ஒரு இடைஞ்சலை கொண்டுகிட்டு இருந்த குரு இந்த சமயத்தில் உங்களுக்கு முழு நல்ல பலனை கொடுக்க போகிறாங்க. இந்த மகர ராசி நம்மளுக்கு 3, 12க்கு உண்டான குரு தேவையில்லாத அலைச்சலையும் வெற்றி சிரமங்களையும் நம்மளோட உடல்நிலையில் பாதிப்பையும் மருத்துவ செலவையும் கொடுத்துக்கிட்டு இருந்ததை இந்த குரு பகவான் இது எப்போ நடக்கும் இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, குரு தசையில் குரு புத்தியில் மட்டும்தான் நடக்கும், எப்பவுமே இந்த மாதிரி நடக்காது. அப்போது இந்த சமயத்தில் கட்டாயம் ஒரு மனோதைரியம் ஏற்படும். நண்பர்கள் நம்மளுக்கு உதவுவாங்க. சகோதரர் மூலிமா நம்மளுக்கு இது உதவிகளாகக்கூடிய நேரம். நல்ல தூக்கம் கிடைக்கும். நல்ல ஒரு கோயிலாகட்டும், ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த சமயத்தில் கட்டாயம் போயிட்டு வரலாம். அதுக்குண்டான வாய்ப்புகளும் சுப விரயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய நேரம். வீடு வாசல் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை வீடு ஏதாவது கட்டலான்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது சாதகமான அமைப்பை கொடுக்கக்கூடிய காலம் இந்த 4 மாத காலம். அடுத்து வரக்கூடியது கும்ப ராசி அன்பர்களுக்கு மிக சுப பலனை கொடுத்துட்டு இருந்த குரு பொருளாதாரத்தையும் சரி, 11ஆம் இடம் லாபஸ்தானம் சரி, தன் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய இந்த காலங்களில் மாற்றி பலனை கொடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இருந்த நிலை சற்று மாறும். கோபம், தேவையில்லாத மனக்குழப்பம், சுற்றி இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க விரோதியாகிறது, நண்பர்கள் வட்டாரத்தில் நம்மளை தவறாக புரிஞ்சுக்கிறது. இந்த சமயத்தில் கொஞ்சம் அதாவது தெய்வமே நம்மளுக்கு துரோகம் பண்ணுதோ அப்படின்னு நினைக்க தோணும். அந்த மாதிரி 2, 11க்கு உண்டான குரு தன்னுடைய இந்த 4 மாத காலம் சிறு பகுதி ஒரு இடைஞ்சலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் மேலே வந்துட முடியும். நம்மளுடைய பொறுமையும் அமைதியும் தான் இதுக்கு வந்து சான்று. மீன ராசி அன்பர்களுக்கு 1, 10க்கு உண்டான ஒரு ஆள் மிகப்பெரிய பாதிப்பை தந்துட்டு இருந்த குரு பகவான் லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு வகையில் இது சின்ன இடைஞ்சல் கொடுக்கும், விரயங்களை கொடுக்கும். பணங்காசு கொடுத்துருக்கும், ஆனால் விரயத்தை கொடுத்துருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நேரம்.
அதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு அதுக்குண்டான பொருளாதாரம் சரி, அதுக்குண்டான வசதி வாய்ப்புகளும் சரி, இந்த சமயத்தில் அதுவாக நம்மளுக்கு தேடி வரும். பார்ட்னர்ஷிப் செஞ்சு செய்யலாம், இல்லை நம்மளே நீங்கள் நான் பணம் போடுறேன் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் அமைப்பு ஏற்படக்கூடிய நேரம். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சிறு வருமான உயர்வு நம்மளுக்கு ஏற்படும். ஒரு சின்ன பகுதி உயர்வு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம். இடம், வீடு, வண்டி, வாகனம் யோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணலாம். ஒரு புனித தலைவரையோ இல்லை முக்கியமான ஒரு நபரையோ இந்த முறை இவங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலிமா இவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்குது. இது வரைக்கும் 12 ராசிக்கும் இந்த குரு பகவான் நடத்தக்கூடிய 4 மாத காலத்துக்குண்டான சுப அசுப பலன்களை பார்த்தோம். இந்த குரு பகவான் இயற்கையாக சுபகிரகம் அப்படிங்கிறதுனால அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த வக்கர காலங்களில் நன்மையான பலன்களை தரட்டும் அப்படின்னு சொல்லி அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.